உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் மோகன். இஸ்ரேல் பாலஸ்தீன யுத்தம் வந்து இப்போ லாஸ்ட்டாக ரஃபா நகரத்தில் வந்து நிற்கிது. இஸ்ரேல் இராணுவம் முற்றுகையிட்டிருக்கு அந்த நகரத்தை. இந்த நகரம் எங்கே இருக்குன்னா எகிப்தியோட எல்லையை ஒட்டி இருக்குது. ஏன் இந்த நகரத்துக்கு வந்தாங்க மக்கள்லாம் வேறு பக்கம் போகாமா அப்படின்னா, அதையும் இஸ்ரேல் தான் சொல்லிச்சு. இந்த பக்கம் போய் இந்த பகுதியில் வந்து, அதாவது இந்த முள்ளிவாய்க்காலில் சொன்னாங்க ஒரு சேஃப் ஜோன், இந்த சேஃப் ஜோனுக்கு போயிட்டீங்கன்னா நாங்கள் வந்து தாக்குதல் நடத்த மாட்டோம் அப்படின்னு சொல்லி கலைச்சி விட்டாங்க. நம்ம மக்களையெல்லாம் ஒரு பக்கமாக கிளப்பி அங்கே வந்து அந்த இடத்துல கூடியிருக்கும்போது அந்த இடத்துல தாக்கு போட்டு கொண்டாங்க. முள்ளிவாய்க்கால் நடந்ததான், இன்னும் வேறுபாடெலாம் ஒன்றும் கிடையாது. இப்போ அதே வேலைத்தையும் அவனும் இஸ்ரேலும் பண்ணிக்கிட்டு இருக்கு. நீங்கள் வந்து இந்த பக்கம் கிளம்பி போயிருங்க, அங்கே வந்து தாக்குதல் நடத்தாது அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் எல்லாம் போக சொல்லிட்டு இப்போ லட்சக்கணக்கான மக்கள் வந்து அங்கே இருக்காங்க. ரஃபா நகரத்தில் வந்து ஏற்கனவே அந்த நகரத்தில் வசித்த மக்கள் போக மற்ற மற்ற பகுதிகளில் வசித்த மக்களை வந்து அந்த ரஃபா நகரத்தில் வந்து குடியேறி இருக்காங்க. குடியேறி இருக்குன்னா பாலைவனம் தான். பாலைவனத்தில் வந்து சின்ன சின்னதாக அந்த தார்பாயை கட்டிக்கிட்டு 3 கம்பை வச்சு 4 கம்பை வச்சு தார்பாயை கட்டுவோம்ல, ஸோ அந்த மாதிரி கட்டிட்டு அந்த இடத்துல வந்து குடியிருக்கிறாங்க. மழை பெஞ்சாலும் வெயில் அடித்தாலும் எல்லாமே அங்கே தான். ஸோ அந்த மாதிரி இடத்துல வந்து பொதுமக்கள் இருந்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ அந்த நகரத்தை வந்து அந்த நகரத்துல தான் அதிகமான இவங்க போராளிகள் இருக்காங்க அப்படின்னு சொல்லி இப்போ அந்த நகரத்தை மீது தாக்குதல் 2 நாள் நடத்திட்டு இருக்கு. இப்போ என்ன சொல்கிறாங்க, அந்த நகரத்துலேருந்து நீங்கள் மக்கள்லாம் வெளியேறணும், வேற வேறு பகுதிக்கு நீங்கள் வந்து போயிருங்க, நாங்கள் இந்த நகரத்தை தாக்குதல் நடத்த போகிறோம் அப்படின்றாங்க. ஏன்டா தாக்குதல் நடத்த போகிறீங்கன்னா, இங்கே தான் வந்து நிறையா தீவிரவாதிகள் இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி, மற்ற மற்ற பகுதிகளெல்லாம் தாக்குதல் நடத்துவீங்களாடா, ஹாஸ்பிட்டல்லாம் தாக்குதல் நடத்துனீங்க, பள்ளிக்கூடம் காலேஜ் தாக்குதல் நடத்துனீங்க, கல்லூரி மேலே தாக்குதல் நடத்துனீங்க, இந்த பகுதியிலலாம் வந்து எவ்வளோ தீவிரவாதிகளை கொண்டீங்க, அது கணக்கு சொல்லுங்க போனால் அதெல்லாம் கிடையாது. நாங்கள் வந்து இந்த நகரத்தை மாதிரி தாக்குதல் நடத்த போகிறோம், அவ்வளோதான். அதில் தரத்துல இந்த நகரத்தை வந்து தாக்குதல் நடத்தணும். ஏன் அப்படின்னா மக்கள் பொதுமக்கள் நிறையா இருக்காங்கல்ல, நிறையா பேர் ஆள் இருக்கிற இடத்துல கொண்டு போட்டால் தான் நிறைய மக்களை கொல்ல முடியும். இவங்க தீவிர அவர்கள் மேலே அந்த அந்த இவங்க மேலே தாக்குதல் நடத்த மாதிரி தெரியல. இவங்க வந்து ஏர் ஸ்ட்ரைக் பண்ணுறாங்க. மொத்தம் ஒரு 12 மாடி கட்டடம்னா 12 மாடி கட்டடத்துக்கு மொத்தமாக தாக்குதல் நடத்துகிறாங்க. இன்னும் 12 மாடி கட்டடத்துல மொத்தமாக தீவிரவாதிகள் இருக்காங்க. என்னையாவும் எனக்கு கணக்குன்னா அது தெரியல அவங்களுக்கு. எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு மக்களை கொண்டு வைக்கணும். கிட்டத்தட்ட ஒரு 35 இது வரைக்கும் ஒரு 35,000 40,000 பொதுமக்களை கொண்டுட்டாங்க. கொஞ்சம் அதாவது கணக்குப்படி இவங்க சொன்ன கணக்கு, நான் மற்ற கணக்கு வந்து யாருக்கு தெரியும்? ஏன்னா அங்கேருந்து வந்து ரிப்போர்ட் கொடுத்தா தான் ரிப்போர்ட்டரை வந்து இதை வச்சு ட்ரோன் வச்சு தேடி தேடி அவங்க மேலே கொண்டு போடுறாங்க. நீ ஏன்ப்பா வந்து ரிப்போர்ட் கொடுக்குற, இங்கே நடக்கிற இனப்படுகொலை வந்து நீ வந்து வெளியில் சொல்கிற, அதை வந்து எங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனையை ஏற்படுத்தல அப்படின்னு சொல்லி ரிப்போர்ட்டர்ஸை வந்து தாக்குதல் நடத்தி கொலை பண்ணுறாங்க. இது இது ஒரு பேருக்கு ஏதோ மற்ற மற்ற நாடுகள் வந்து இந்த மாதிரியான தாக்குதல் நடத்துது, ரிப்போர்ட்டர்ஸ் வந்து கொலை பண்ணுது இஸ்ரேல்ன்றது பேரு சொல்கிறாங்க, கண்டிக்கிற மாதிரியா. அந்த இதில் ஒரு இதில் சொல்லுவாங்கல்ல, நான் கிள்ற மாதிரி கிள்றேன், நீ அழுகிற மாதிரி அழுகு அப்படின்னு. ஸோ அந்த கான்செப்ட் தான் இது. அவங்க கிள்ற மாதிரி கிள்றாங்க. இஸ்ரேல் வந்து இல்லை, அது வந்து தெரியாமல் நடந்தது, அது வந்து தீவிரவாதிகள் நினச்சி நாங்கள் தாக்கல் நடத்திட்டோம் அப்படின்னாங்க. மருத்துவமனை மேலே தாக்கல் நடத்தினாங்க. ஏன்னா மருத்துவமனை மேலே ஏன்டா தாக்கல் நடத்தினா, மருத்துவமனைக்கு கீழே தான் வந்து பதுங்கு குழிகள்லாம் இருக்குது, நிறைய பதுங்கு குழிகள் வந்து மருத்துவமனை கீழே இருக்குது அப்படின்னாங்க. சரிப்பா, மருத்துவமனை கீழே இருக்க இதை வந்து எப்படி இன்னைக்கு 2 நாட்குள்ள வந்து நாங்கள் மருத்துவமனையை பிடிச்சிருவோம், பிடிச்சிட்டு நாங்கள் அப்புறம் அந்த பதுங்குழியெல்லாம் காட்டுவோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. மருத்துவமனையும் பிடிச்சிட்டாங்க. எங்கடா பதுங்குழின்னா, பதுங்குழி நாங்கள் வந்து தேடி பார்த்தா கிடைக்கலன்றாங்க. ஏன்னா நீங்கள் என்னடா மருந்து பதுங்குழி இருக்குங்கிறனால அங்கே தாக்கல் நடத்தி ஒரே நேரத்தில் 500 பேரில் கொலை பண்ணீங்க பொதுமக்களை. இப்போ வந்து பதுங்குழி இல்லைன்றீங்கன்னா, இல்லை அது உளவுத்துறை வந்து தப்பான ரிப்போர்ட் கொடுத்துருச்சுன்றாங்க. பள்ளிக்கூடத்துக்கு மேலே தாக்கல் நடத்துகிறாங்க. ஏன்டா பள்ளிக்கூடத்துக்கு மேலே தாக்கல் நடத்துறீங்க அப்படின்னா, பள்ளிக்கூடத்துக்கு கீழே தான் வந்து அந்த சுரங்க பாதை போகுது, அதனால நாங்கள் வந்து பள்ளிக்கூடத்தை தாக்கல் நடத்துன்றாங்க. கல்லூரி மேலே தாக்கல் நடத்துகிறாங்க. ஏன்னா கல்லூரி மேலே ஏன்ப்பா தாக்கல் நடத்துறீங்க அப்படின்னா, கல்லூரியில் வந்து பயிற்சி எடுக்கிறாங்க அப்படின்றாங்க. ஒரு மருத்துவமனை கூட ஒழுங்காக செயல்பட விடக்கூடாதுன்ற அந்த ஒரு இதில் ரொம்ப தீவிரமாக இருக்காங்க. இதே ஒரே ஒரு மருத்துவமனை மேலே வந்து ரஷ்யா மட்டும் தாக்கல் நடத்திருந்துச்சுன்னா, இல்லை அந்த தாக்கல் நடந்துச்சு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதுக்கு வந்து மேற்குலக நாடுகள் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஐயோ என்ன இந்த உலகத்திலே நடக்காத ஒரு விஷயத்தை வந்து ரஷ்யா பண்ணிருச்சு, மருத்துவமனை மேலே தாக்கல் நடத்திருச்சு, அது பண்ணிருச்சு, இது பண்ணிருச்சு, அப்படி இப்படின்னு செம்ம உருட்டு உருட்டுனாங்க. இங்கே கேட்க மேலே என்னடான்னா சத்தமெல்லாம் வந்துக்கிறாங்க பேசாமல். சத்தமெல்லாம் மட்டுமா இருக்காங்க, தேவையான ஆயுதங்களை வந்து அவங்களே கொண்டு வந்து இஸ்ரேல் நாட்டில் வந்து இறக்கிட்டு போகிறாங்க. நீங்கள் எந்த அளவுக்கு முடியுமோ அதை நீங்கள் பாருங்கள், நாங்கள் வந்து வெளியிலேருந்து சப்போர்ட் பண்ணிக்கிறோம். கிட்டத்தட்ட 5-6 முறைக்கு மேலே வந்து அமெரிக்கா வந்து வீட்டோ பயன்படுத்தி இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன யுத்த நிறுத்தம் வர்றதுக்கான தீர்மானத்தை வந்து ரத்து பண்ணியிருக்கு. எதுக்கு இப்போ ரத்து பண்ணீங்கன்னா, இல்லை ஹமாஸுக்கு வந்து இது வந்து இந்த தீர்மானம் வந்து ஆதரவாக இருக்குது அப்படின்னா, இது இஸ்ரேல் வந்து பாலஸ்தீன மேலே தொடுத்த யுத்தம், பாலஸ்தீனாவும் இஸ்ரேலும் இப்போ நடந்துக்கிட்டு இருக்க அந்த இன அழிப்பு போர் வந்து ஹமாஸுக்கு எப்படா ஆதரவாக இருக்கேன், அது வந்து இங்கே பொதுமக்கள் கொல்லப்படுறாங்க அப்படின்னு சொல்லி தானே போர் நிறுத்தம் கொண்டு வர்றதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. அதை ஏன் நீ தடுக்கிறேன்னா, இல்லை வந்து இது வந்து தீவிரவாதிகளுக்கு ஆதரவாக போயிடும், அதனால நாங்கள் தடுக்கிறோம் அப்படின்றாங்க. இதில் என்ன வேடிக்கையான விஷயங்கள்னா, பல இஸ்லாமிய நாடுகள் வந்து இஸ்ரேலுக்கு ஆதரவாக இருக்குது, நேரடியாகவும் இருக்குது, மறைமுகமாகவும் இருக்குது. என்ன மறைமுகமாக இருக்குது அப்படின்னா, இன்னும் வந்து அவங்களுக்கு அதாவது ஒரு தெளிவான ஒரு இங்கே நடக்கிறது இனப்படுகொலை அப்படின்றது எந்த நாடும் இஸ்லாமிய நாடுகள் ஒரு சில நாடுகள் இப்போ தான், அதுவும் அந்த நாட்டு மக்கள் வந்து போராட்டம் நடத்தி இங்கே நடக்கிறத இனப்படுகொலையை நீங்கள் வந்து இது பண்ண மாட்டீங்கன்னு ப்ரெஷர் கொடுத்தோன்னா நம்ம ஆட்சிக்கு எதுவும் பாதிப்பு வந்துருமோ அப்படின்ற நிலையில் அப்போ வந்து இல்லை இது வந்து இனப்படுகொலை நடக்குது, அது வந்து பொதுமக்களை வந்து இஸ்ரேல் கொல்லுது அப்படின்றாங்க. இதே இதுக்கு முன்னாடி பார்த்துட்டு நாடா இருந்த நீனு அப்போ ஏன்டா எதுவுமே சொல்லலைன்னா, அது வந்து அது இவங்க சொல்கிற மாதிரி அது வந்து வேற வாயி, அது வந்து நார வாயி, இது வந்து வேற வாயின்றாங்க. எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு பாலஸ்தீன மக்கள் கொல்லப்பட்டிருக்காங்க. நம்மளுடைய காலத்திலேயே கிட்டத்தட்ட இரண்டாவது இன அழிப்பு போரை வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. முதல் இன அழிப்பு போர் ஈழத்தில் நடந்தது. இல்லை, நம்மளுடைய காலத்தில் நமக்கு தெரிந்து கண்ணெதிரே நம்ம பார்த்து நம்மளுடைய இன மக்கள் கொல்லப்பட்டிருக்கும் போது எதுவுமே செய்ய முடியாத ஒரு ஒன்றுக்கும் உதவாத ஒரு ஒரு வீண் எதுக்கு இருக்குன்னே தெரியாமல் அந்த காலத்தில் இருந்து அந்த காலங்களை ஓட்டினோம். எதுவுமே செய்ய முடியாத ஒரு இக்கட்டான சூழ்நிலை, இக்கட்டான எதுவும் பண்ண முடியல. அதை எப்படி விவரிக்கிறதுன்னு தெரியல எனக்கெல்லாம். வெறும் வந்து மக்கள் கொல்லப்படுறாங்கன்ற அந்த துயர செய்தி கேட்டு கேட்டு வருத்தப்பட்ட தவிர நம்மளால் எதுவுமே பண்ண முடியல. ஏன்னா நம்மளுடைய ஆட்சியாளர்கள் வந்து ரொம்ப சிறப்பாக செயல்பட்டாங்க. 3 மணி நேரம் உண்ணாவிரதம் கூட இருந்து அந்த போர்களை நிறுத்துறதுக்கான கடும் முயற்சி எடுத்தாங்க. என்னப்பா உண்ணாவிரதம் முடிஞ்சிருச்சு, போர்கள் நின்றுச்சா அப்படின்னா இல்லை, போர் நின்று வந்து பெரிய ஆயுதங்கள் வந்து தாக்கக்கூடாதுன்னு உத்தரவாதம் கொடுத்துட்டாங்க. அதனால் வந்து நாங்கள் வந்து உண்ணாவிரதத்தை முடிச்சிட்டோன்னு ரொம்ப சொன்னாங்க. மாணவர்களும் இளைஞர்களும் போராடுறதுனால அவங்கள போராட விடாமல் தடுத்து என்னென்னலாம் பண்ண முடியுமோ பண்ணாங்க. முத்துக்குமார், அண்ணன் முத்துக்குமார் அவருடைய தியாகத்தை வந்து வீணடிக்கும் விதமாக பல ஏற்பாடுகளை செய்து முடித்தாங்க. எண்ணற்ற அடக்குமுறைகள் அன்று வந்து தமிழ் இளைஞர்களுக்கு செய்யப்பட்டது. தன்னெழுச்சியாக எழுந்த அந்த இளைஞர் கூட்டத்தை அடக்குமுறை மூலமாக, அதிகார துஷ்பிரயோகம் மூலமாக கட்டுப்படுத்தினாங்க. இதே போல தான் இப்போ பாலஸ்தீனத்தில் நடந்துகிட்டு இருக்கு. பாலஸ்தீனத்தில் மாணவர்கள் போராடுறாங்களா? மாணவர்கள் இல்லை. ஏன்னா இங்கே கல்லூரி எல்லாமே குண்டு போட்டாச்சு, ஏர் ஸ்ட்ரைக் பண்ணியாச்சு. விமானம் மூலமாக தாக்குதல் நடத்தி கல்லூரி, பள்ளிக்கூடம், எந்தெந்த கட்டடம் கொஞ்சம் உயரமாக இருக்கோ அந்த கட்டடத்தெல்லாம் மொத்தமாக தரமட்டமாக்கிடணும். எந்தெந்த மருத்துவமனை செயல்படுதோ அந்த மருத்துவமனைகளெல்லாம் தாக்குதல் நடத்தி, ஏன்னா அங்கே தான் மக்கள் வந்து காயம்பட்ட மக்கள் வந்து எப்படியாவது பொழைக்கணும்னு சொல்லி போய் அங்கே இங்கே மருத்துவம் பார்த்துட்டு இருப்பாங்க. ஸோ மருத்துவமனை இருந்தால் தானே அவங்க வந்து உயிர் பிழைப்பாங்க. ஸோ அதனால் மருத்துவமனை இருக்கக்கூடாது. அதை காலி பண்ணுற வேலையை சிறப்பாக மேற்குலக நாடுகள் இணைந்து இஸ்ரேல் பண்ணிக்கிட்டு இருக்கு. ஆனால் மேற்குலக நாடுகள் தான் பயங்கர நியாயவாதிகள் மாதிரி பேசுவாங்க. நாங்கள் வந்து அப்படி ஆக்கும் இப்படி ஆக்கும், நாங்களும் தலைகீழ அங்கே தண்ணி குடிச்சிருவாக்கும், எங்களை மாதிரி வந்து சரியானதை யாராலும் செய்ய முடியுமாக்குன்னு என்ன உருட்டு உருட்டு உருட்டுவாங்க. ஆனால் பண்ணுற வேலைங்கள்லாம் அவங்க தான். தேவையான ஆயுதங்களை வந்து ஸ்டாப் பண்ணிவிட்டு இப்போ வந்து ஆயுதம் கொடுக்க மாட்டேன்னு உருட்டுறாங்க அந்த மேற்குலக நாடுகள். ரஃபா நகரத்து மேலே தாக்குதல் நடத்தாதீங்க, அங்கே நிறைய மக்கள் இருக்காங்க அப்படின்றாங்க. அப்புறம் என்ன எதுக்குடா வந்து அவ்வளோ ஆயுதங்கள் கொண்டு போய் கொடுத்த அவனுக்கு அப்படின்னா, அது வந்து இஸ்ரேலை பாதுகாக்கிறதுக்காண்டி நாங்கள் கொடுத்தோம் அப்படின்றாங்க. அங்கே நடக்குது இனப்படுகொலைன்னு தெரியாதா? அனைத்தும் தெரியும். சேட்டலைட்டு மூலமாக எல்லா நாடுகளும் கண்காணிக்க முடியும். அங்கே வந்து தரையில் வந்து சின்ன சின்ன நகர்வு எப்படி நகழுது, என்ன நடந்துக்கிட்டு இருக்குன்ற விஷயங்களை எல்லா நாடுகளுக்குமே தெரியும். நம்ம நின்றுக்கிட்டு இருந்தோம்னா நம்ம யாருன்ற முதற்கொண்டு மேலேருந்து பார்க்க முடியும். ஸோ அந்த அளவுக்கு அவங்க வந்து இப்போ வந்து டெக்னாலஜியில் எவ்வளோ எப்படியோ போய்கிட்டு இருக்கு. ஆனால் வந்து தெரியும் அங்கே நடக்கிறது வந்து பொதுமக்கள் கொல்லப்படுறாங்க தெரியும். மனிதாபிமான உதவிகள் செஞ்சுக்கிட்டு இருந்த அந்த பொது நிறுவனங்கள் இருக்குல்ல, அது வந்து சேவை செய்யக்கூடிய அந்த நிறுவனங்கள்லாம் இருக்குது. அதில் வந்து மேற்குழுகள் நாடுகளோட ஆட்களும் பணியாற்றிக்கிட்டு இருந்திருக்காங்க. அவங்க சொல்லிட்டு தான் போயிருக்காங்க, நாங்கள் வந்து இந்த அந்த அந்த பாதையில் இந்த வண்டியில் போகிறோம், பொதுமக்களுக்கு வந்து உணவளிக்கிறதுக்காண்டி இந்த வழியில் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு போனவங்கள கரெக்டாக அந்த வண்டியை பார்த்து தாக்கல் நடத்தி கொண்டுட்டாங்க. ஏன் கொள்றாங்கன்னா, இவங்க கொண்டு போய் பொதுமக்களுக்கு உதவி செய்யக்கூடாது, பாலஸ்தீன மக்களுக்கு உணவுப் பொருள் சென்றடையக்கூடாது, மருத்துவம் சென்றடையக்கூடாதுன்றதுல இஸ்ரேலும் மேற்குலக நாடுகள் ரொம்ப தெளிவாக இருக்காங்க. இது தொடர்ச்சியாக வந்து அந்த இன அழிப்பு போராட்டம் நடந்துக்கிட்டே இருக்குது. இப்போ இறுதி யுத்தமாக முள்ளிவாய்க்கால் போல் ரஃபா.